பாய்ஸ், இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய வயிறு உப்புசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக ஆடுகளுக்கு எதனால் வயிறு உப்புசம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அதிகப்படியான தீவனங்களை வேகமாக உட்கொள்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் வந்து தீவனங்களோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும் போது ஜீரணங்கள் ஆகாததுனாலையும், பிளாஸ்டிக்கு அது மாதிரியான பொருட்களை உட்கொள்றதுனாலையும், அது இல்லாமல் அழுகி போன காய்கறிகளை சாப்பிட்றதுனாலையும் வயிறு உப்புசம் ஏற்படும். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு வயிறு வந்து ரொம்ப கல்லாட்டம் தெரியும், அழுத்தும் போது பெயின் தெரியும். அது இல்லாமல் அந்த வயிறு உப்புசத்தினால நுரையீரல் அழுத்துறதுனால மூச்சு திணறல்கள் ஏற்படும், அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து படுத்திருக்க ஆடை எழுப்பி முடிஞ்சால் மைல்டாக வாக் பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாய் வழியாக வந்து ஏதாவது வெஜிடபிள் ஆயில்ஸ் வந்து ஒரு 100 ml கொடுத்து பார்க்கலாம். இன்கேஸ் இந்த லிவர் டானிக்ஸ் கொடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரியான இது எது கொடுத்துமே பெரிய அளவில் ரிலீஃப் இல்லை அப்படிங்கும்போது நம்ம உடனடியாக டிலே பண்ணாமல் வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டு ஃபர்தராக வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்ட்ரிக் லவாஜ் மாதிரி போட்டு வயிறில் இருக்க கேஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்கேஸ் அதுலேயும் பெரிய அளவில் எஃபெக்டிவ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீடில் மாதிரி போட்டு அந்த ஏரை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இதை கையாளல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆடு வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேரோட ஆடுகள் வந்து இறந்து போயிருக்கும். அந்த நேரத்தில் வந்து அவங்க வாய் வழியாக ஏதாவது நீர் கரைச்சி ஊற்றுறது, அது இது பண்ணுறது, இந்த மாதிரியான தவறுகளை எதுவுமே பண்ணாதீங்க. புளி கரைச்சி ஊற்றுறது இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதை வந்து இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.